எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்துருக்குன்னா Mahindra Arjun Nova 605ங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்புறம் போகிற எல்லா டிராக்டர் சேல்ஸும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். எந்த ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த Mahindra Arjun Nova 605D இந்த டிராக்டரோட மேனுஃபேக்சர் இயர் உங்களுக்கு 2021ங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. டிராக்டரோட ஹெச்பின்னு உங்களுக்கு 57 ஹெச்பி கேட்டகிரிங்க. ஸ்டேரிங்கு பவர் ஸ்டேரிங்காக வந்துங்க. கிளச்சு டியூவல் கிளச்சுங்க. பிரேக்கு ஆயில் பிரேக்கோட வருதுங்க. இந்த டிராக்டரோட டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. ஃப்ரண்ட் வீல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 50 பைசா கண்டிஷன் இருக்குங்க. பேக் டயர் ஒரு 80 பைசா கண்டிஷன் இருக்குங்க. ஃபோர் வீல் மூவிங் உங்களுக்கு அதிகமான 57 ஹெச்பியில் உங்களுக்கு ஒரு கம்மியான பட்ஜெட்டில் இந்த டிராக்டர் உங்களுக்கு நல்லா இருக்குங்க. வண்டி உங்களுக்கு ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. பேனட்டு மெர்க்காலாம் எங்கேயுமே பெயிண்ட் அடிச்சு போடாதுங்க. நல்ல தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. அவர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்மியான அவர் தாங்க ஓடி இருக்குது. மேனுஃபேக்சர் உங்களுக்கு நல்ல தெளிவானத்தில் இருக்குங்க. மேலும் நம்ம சேனலை இதே போல் உங்களுடைய டிராக்டர்கள் விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணி உங்கள் டிராக்டர் ஃபோட்டோஸை எம்ப்ளிமெண்ட் ஃபோட்டோஸை தெளிவாக சென்ட் பண்ணிங்கன்னா உங்களோட டிராக்டரையும் மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீமும் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்பாக இருக்குங்க. நம்ம சேனலோட கான்டாக்ட் நம்பரு சேனலோட அபார்ட் பேஜில் கொடுத்துருக்கோங்க. இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேனி மாவட்டத்தில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் ஃபிக்ஸ் பண்ணுற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8 லட்ச ரூபா சொல்கிறாருங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாங்க. இந்த 2021 57 ஹெச்பி கொண்ட வண்டி தேனி மாவட்டத்தில் இருக்குங்க. விலை 8 லட்ச ரூபா சொல்கிறாரு. வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பர் வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருங்க. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிவிட்டு வண்டி இருக்கான்னு கேட்டு நேரில் போய்ட்டு வண்டி மற்றும் வண்டியோட புக்கை தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க. மேலும் இதுபோல் ஒரு டிராக்டர் சேல்ஸ் சந்திப்போம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.